வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக், மகாராஷ்டிராவுடைய கவர்னராக இருந்த CP ராதாகிருஷ்ணன் இருக்கார்ல, அவரை துணை ஜனாதிபதி வேட்பாளராக NDA அறிவிச்சிருக்காங்க. டெஃபினட்டா அவர் தான் ஜெயிப்பாரு. அவர் ஜெயிச்சிட்டாருன்னா மகாராஷ்டிரா கவர்னர் போஸ்ட் வேக்கண்ட் ஆயிரும். ஒன்னா, சமீபத்துல இல கணேசன் இறந்து போனார்ல, அவர் நாகாலாந்துடைய கவர்னராக இருந்தாரு, அவர் இறந்து போயிட்டாரு. இப்ப நாகாலாந்து கவர்னருக்கான போஸ்டும் வேக்கண்டா இருக்கு. இப்ப இரண்டு கவர்னர் போஸ்டுகள் இப்ப வந்து வேக்கண்டா இருக்கு. இந்த ரெண்டுல ஒண்ணு ஒரு தமிழருக்கு கொடுக்க வந்து பாஜக மேலிடம் முடிவெடுத்திருக்காங்க. ஏன்னா இதுக்கு முன்பாக இந்த ரெண்டு போஸ்டையுமே தமிழர்கள் தான் வந்து வகித்தாங்க. இப்போ அந்த ரெண்டுல ஒரு போஸ்டை மறுபடியும் ஒரு தமிழருக்கு, ஹெச் ராஜா அவர்களுக்கு ஒரு மாநிலத்துக்கான கவர்னர் போஸ்டை கொடுக்க இப்ப பாஜக மேலிடம் முடிவெடுத்திருப்பதாக செய்திகளை பார்க்கிறோம். ஹெச் ராஜா அவர்கள் எத்தனை வருடங்கள் அரசியல்ல இருக்காரு. ஸோ டெஃபினட்டா அவர் கவர்னருக்கான தகுதியான ஒரு நபர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் வாழ்த்து தெரிவிக்கிறாங்க முன்கூட்டியே இப்ப ஹெச் ராஜா அவர்களுக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? TNPSC group 4 examination நடந்துச்சுல, அதுல அரசியல் ரீதியாக ஏகப்பட்ட கேள்விகள் கேட்கப்பட்டிருந்துச்சு. மாநில அரசாங்கத்திற்கு புகழ் பாடக்கூடிய வகையிலையும் மத்திய அரசாங்கத்தை விமர்சிக்கக்கூடிய வகையிலையும் நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டிருந்துச்சு. இந்த கேள்விகளை பார்த்த பொதுமக்கள் என்ன சொன்னாங்கன்னா, இது மாதிரி தேர்வுகள்ல உங்களுடைய அரசியலை கலக்காதீங்க அப்படின்னு நிறைய பேர் அதிருப்தி தெரிவிச்சாங்க. இப்போ TNPSC தொழில்நுட்ப தேர்வு நடந்திருக்கு, அதுலயும் அதே கதை தான். அரசியல் ரீதியாக மத்திய அரசாங்கத்தை விமர்சிக்கக்கூடிய வகையிலையும் மாநில அரசாங்கம் எடுக்கக்கூடிய முடிவு சரி அப்படிங்கிற வகையிலையும் ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. இந்த கூற்று, காரணம், விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேட்டர்ன்ல கொஸ்டின் வரும்ல, அதுல அரசு பள்ளிகளில் ஹிந்தி திணிப்பை தமிழ்நாடு நீண்ட காலமாக எதிர்த்து வருகிறது கூற்று அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ்ல ஹிந்தி திணிப்பை தமிழ்நாடு நீண்ட காலமாக எதிர்த்து வருகிறது. மேலும் PM Sri பள்ளிகள் இருக்குல்ல, அதுல இணையையும் மறுத்துருச்சு. எனவே ஒன்றிய அரசு சமக்ர சிக்ஷா திட்டத்தின் கீழ் நிதியை நிறுத்தி வைத்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூற்றுல கொடுத்திருக்காங்க. சமக்ர சிக்ஷா அபியான் அப்படிங்கிற இதனுடைய மெயின் அப்ஜெக்டிவே புதிய கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், தேசிய கல்விக் கொள்கையை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படிங்கறதான் இதனுடைய மெயின் அப்ஜெக்டிவ். இந்த மெயின் அப்ஜெக்டிவையே நாங்க வந்து ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா எப்படி அந்த திட்டத்தின் கீழே நிதியை ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படிங்கறதான் ஒரு பேசிக் கேள்வி. மேலும் தேசிய கல்விக் கொள்கையில ஹிந்தி திணிப்பு அப்படிங்கறதெல்லாம் இல்லை. மூன்று மொழிகள் கத்துக்கணும், அந்த மூன்றாவது மொழி மாணவர்கள் விரும்பக்கூடிய மொழியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த மொழியை தான் கத்துக்கணும் அப்படின்னு எந்த இடத்துலயும் இல்லை. உண்மை இப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல கேள்விகள் ஒருதலை பட்சமாக கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னு இப்போ திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிர்ப்புகள் வர தொடங்கியிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? கூலி படத்துல ஒரு சீன் ஒண்ணு வருதுங்க. என்னன்னா, பாட்ஷா படத்துல என் பேரு மாணிக்கம், எனக்கு இன்னொரு பேர் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல மாணிக்கம் நடந்து வரும்போது பிளாஷ்பேக்கு சில சீன்ஸ் வந்து நெகட்டிவ் அந்த ஃபிலிம் அந்த காப்பியில வந்து ஓடும் தெரியுமா? அது மாதிரி இந்த கூலி படத்துல சில காட்சிகள் இருக்கு. என்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்றியே, இன்னுமா என்ன தெரியல அப்படின்னு சூப்பர் ஸ்டார் சொல்லுவாரு. உடனே டக்குன்னு பிளாஷ்பேக் போர்ஷன்ல அந்த நெகட்டிவ் காப்பி ஸ்டைலில் சில காட்சிகள் ஓடும், இந்த வாட்ஸ்அப் படம் மாதிரியே ஓடும். அது மாதிரி இப்ப அந்த TEMPLATE VIDEOS பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியால ஆக்கிரமிச்சிருக்குங்க. எல்லாருமே அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் தங்களுடைய தலைவருக்கு இதே ஸ்டைலில் வந்து வீடியோக்களை வெளியிட்டு இருக்காங்க. மற்ற பொலிட்டீஷியன்ஸை கம்பேர் பண்ணும்போது அண்ணாமலைக்கு வடிவமைக்கப்பட்ட அந்த வீடியோ நல்லா இருக்கு. எப்படின்னா, அண்ணாமலை ஒரு காவல்துறை அதிகாரி கிட்ட வாக்குவாதம் செய்யக்கூடிய வீடியோ, கரண்ட் இப்ப எடுத்த ஒரு வீடியோ. பாஜகவுடைய தலைவராக இருக்கும்போது அவர் நிறைய போராட்டங்களை கலந்துக்குவாரு. அப்ப போராட்டங்களை தடுப்பதற்காக பாதிலேயே தடுத்து எல்லாத்தையும் கைது பண்றதுக்காக சில காவல்துறையினர் வந்து முயற்சி பண்ணுவாங்க. அப்ப அண்ணாமலை ஒரு இடத்துல பாத்தீங்கன்னா காவல்துறை துறையை சேர்ந்தவர்கள்ட்ட ஆர்குமெண்ட் பண்ணுவாரு. அந்த வீடியோல பேக்ரவுண்ட்ல என்ன வாய்ஸ் வருதுன்னா, என்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்றியே, இன்னுமா என்னைய தெரியல அப்படின்னு பின்னாடி வாய்ஸ் ஓவர் வருது. அப்ப இந்த சீனை காமிச்சிட்டு இந்த பிளாஷ்பேக் போர்ஷன் படத்துல வருதுல்ல, அது மாதிரி அண்ணாமலைக்கு என்ன தெரியுமா பிளாஷ்பேக் போர்ஷனை காமிச்சிருக்காங்க. அண்ணாமலை காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது சில அதிரடியாக சில விஷயங்கள்லாம் பண்ணார்ல கர்நாடகால, அந்த காட்சிகள் அந்த வீடியோவை வந்து இதோட சேர்த்திருக்காங்க. அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் கொடுத்திருக்காங்க. அதனால மற்ற வீடியோக்களை கம்பேர் பண்ணும்போது அண்ணாமலைக்கு வடிவமைக்கப்பட்ட இந்த வீடியோ ஆப்டா இருக்கு. அண்ணாமலையுடைய வீடியோ வெற்றி பெற்றுள்ளது அப்படிங்கிறது நான் அப்சர்வ் பண்ண வரைக்கும் அது நல்லா இருந்துச்சு. உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிக்கலாம். தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.